அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவில் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று புரட்டாசி வளர்பிறை சஷ்டி அன்று துவரம் பருப்புடன் இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருளை சேர்த்து வையுங்கள், பணம் நிச்சயம் அதிகரிக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் நம்மளுக்கு நவராத்திரியில வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி. இந்த வளர்பிறை சஷ்டி அன்று பண வரவிற்காக நாம என்ன பரிகாரங்கள் வழிபாடுகள் செய்தாலும் நிச்சயம் அது நம்மளுக்கு கை மேல பலனளிக்கும். ஒவ்வொரு சஷ்டி அன்றும் குழந்தைகளுக்காக விரதம் இருப்பவர்கள் கணவன் மனைவியாக இருவருமே விரதம் இருந்து நீங்க மாலை நேரங்கள்ல முருகன் வழிபாடு செய்த பிறகு நீங்க உபவாசத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று தீபம் போட்டு முருகனை வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா அங்கு உங்களுக்கு முருகன் ஆலயங்கள்ல அபிஷேகத்திற்கு ஏதாவது பொருட்கள் உங்களால வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பா நீங்க வாங்கி கொடுங்க. அதுவும் மிகப்பெரிய அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி முருகன் ஆலயங்களுக்கு துவரம்பருப்பு தானமாக கொடுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறுபருப்பு, அதாவது பாசிப்பருப்பு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த பாசி பருப்பையும் நீங்க தானமாக கொடுக்கலாம். ஏன்னா பாசிப்பருப்பு பாயசம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நீங்க சிறுபருப்பையும் தானமாக கொடுக்கலாம். அதே மாதிரி நாம முருகன் வழிபாடு செய்ய செய்ய நாம நம்மளுடைய முற்பிறவியில் செய்த கர்ம வினைகள் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மற்ற தெய்வங்களை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு பல கோடி புண்ணியங்கள் ஏற்படும். ஆனால் முருகனை வழிபாடு செய்யும் பொழுது மட்டும்தான் புண்ணியங்களோடு நம்மளுக்கு முற்பிறவியில் செய்த தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்ம வினைகள் அனைத்துமே குறையும் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. ஆகையினால முருகனுக்கு உகந்த நாட்கள்ல, முருகனுக்கு உகந்த திதிகள், கிருத்திகை நட்சத்திர நாட்கள்ல நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை உங்களுக்கு அளிக்கும். அதே மாதிரி மாலை நேரங்கள்ல நீங்க வழிபாடுகள் அனைத்தையுமே முடிச்சிட்டு இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த எளிய ஒரு பரிகாரத்தையும் நீங்க செய்யுங்க. இதை செஞ்சுட்டா நம்மளுக்கு பணம் கொட்டிடுமா அப்படின்னு சொல்றவங்களுக்காக நான் உதாரணத்துக்கு 1-2 விஷயங்களை சொல்றேன். இந்த பரிகாரங்கள் எப்படி நம்மளுக்கு வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம ஏதாவது தொழில் செய்யறோம் அப்படின்னா புதிய கஸ்டமர் மூலமாக பண வரவு அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு பண வரவு வரும். இப்போ ஒருத்தர்கிட்ட நான் வேலை செய்யறேங்கம்மா அப்படின்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட் இதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். இது நான் உதாரணத்துக்கு இந்த ரெண்டு விஷயங்களை சொல்லியிருக்கிறேன். உங்க வாழ்க்கை முறைக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த வகையிலெல்லாம் பண வரவு வர முடியுமோ அந்தந்த வகையிலெல்லாம் பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். அதனால சிறப்பான பயன்களை தரக்கூடிய இந்த எளிய பரிகாரத்தை இரவு 8ல இருந்து 9 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் ஹோரை நேரத்துல செய்வது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் பலனை அளிக்கும். என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டு சமையல் அறையில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பு டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த துவரம் பருப்பு டப்பால இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த பொருட்களை வந்து கூட சேர்த்திக்கோங்க. ஆறுமுக பெருமான் 6 அகல் தீபம் 6 குழந்தைகளாக அவதரித்தவரை தான் கார்த்திகை பெண்கள் வளர்த்து சக்தி ஆறு முருகப்பெருமானையும் ஒரு முகமாக ஆறுமுக கடவுளாக நம்மளுக்கு தந்தார். அப்படி அவருக்கு 6 1 ரூபாய் நாணயங்களை வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கு ஒரு துண்டு. இந்த சுக்கு வந்து பண வரவை வசியப்படுத்தும் தன்மை கொண்டது, முருகப்பெருமானுக்கு உகந்த ஒரு பொருளாகும். அதனால சுக்கு ஒரு துண்டு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த சுக்கு 6 1 ரூபாய் நாணயம் இது இரண்டையுமே சேர்த்து நீங்க உங்களுடைய துவரம் பருப்பு டப்பால வச்சிடணும். இதை வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. ஏன்னா துவரம் பருப்பு டப்பாவை வெளியாட்கள் யாரும் வந்து எடுக்க மாட்டாங்க. மேபி உங்களுடைய ரொம்ப க்ளோஸ் உறவினர்கள் யாராவது வர்றாங்க, உங்க வீட்டில் வந்து சமைக்கிறாங்க அப்படின்னா இவங்க எதுக்காக இதையெல்லாம் போட்டு வச்சிருக்கீங்கன்னு கேட்பாங்க. அப்போ வந்து நீங்க சொல்லக்கூடாது. இப்போ நான் வந்து இது ஒரு பரிகாரம் செய்யுங்க, இது ரொம்ப பலனளிக்கும் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அது பலனளிக்கும். நானும் செஞ்சிட்டு இருக்கிறேன் நீங்க செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு பலனளிக்குமே தவிர அது எனக்கு வந்து பலன் அளிக்காது. அதனாலதான் வெளியாட்களுக்கு தெரியாம நீங்க வந்து இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு தெரிந்தால் அது ஒன்றும் பெருசா உங்களுக்கு வந்து பாதிக்காது, அது ஒன்றும் தவறு கிடையாது. அதனால வெளியாட்களுக்கு தெரியாமல் இதை வந்து உங்க துவரம் பருப்பு டப்பால வச்சுக்கோங்க. அதே மாதிரி துவரம் பருப்பையுமே முழுவதுமாக தீர விடாமல் கொஞ்சம் இருக்கும் பொழுதே அந்த துவரம் பருப்பு டப்பால வந்து பருப்பு போட்டு அது நிறைவாக இருக்கிற மாதிரி நீங்க பார்த்துக்கோங்க. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு நாளாகும். செவ்வாய் பகவானுக்கு இப்ப அதிபதி யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான். முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் பகவானுக்கும் உரிய தானியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துவரம் பருப்பு தான். இப்ப இந்த துவரம் பருப்புடன் நாம் அந்த பொருளை சேர்த்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டுல பண வரவு அப்படிங்கிறது அதிகரிக்கும். நான் ஏற்கனவே சித்தர்கள் குறிப்பிட்ட நேரத்துல கடன் தீர்வதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதையும் செக் பண்ணி பாருங்க, அது இன்னுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அது கடன் தீர்வதற்குண்டான பரிகாரம். இது பணம் பெருகுவதற்கு. ஏன்னா நம்மளுக்கு வளர்பிறை சஷ்டியாக இருப்பதனால நாம இந்த பரிகாரத்தை இன்றைய நாள் செய்யும் பொழுது நிச்சயம் நம்மளுக்கு கை மேல பலன் கிடைக்கக்கூடியது. செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு ரொம்ப விசேஷம். செவ்வாய்க்கிழமையோடு நம்மளுக்கு சஷ்டியும் வருவது கூடுதல் விசேஷமாகும். அதனால இந்த நாளை யாருமே தவற விடாதீங்க. இந்த நாள்ல முருகப்பெருமான் கிட்ட நாம என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஏன்னா அடுத்து ஐப்பசியில் வரக்கூடிய சஷ்டி மகா கந்த சஷ்டியாக நம்மளுக்கு வரும். அந்த நாள்ல தொடர்ந்து 6 நாட்கள் வந்து விரதம் இருந்து முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்வாங்க. அதற்குண்டான தனி பதிவு நம்மளுடைய சேனல்ல வரும், அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த சஷ்டி அன்று நீங்க உபவாசமாக இருக்கிறீங்க அப்படின்னா காலையிலே இருந்துக்கணும். இல்லைன்னா வரக்கூடிய சஷ்டி அன்று நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை தாராளமாக வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி இன்றைய நாள் அந்த செவ்வாய் ஓரை நேரத்துல துவரம் பருப்புடன் இந்த இரண்டு பொருட்களையும் சேர்த்து வையுங்கள். நிச்சயம் உங்களுக்கு பண வரவு வந்து அதிகரிக்கும். வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீண் விரய செலவுகள் குறையும். அதே மாதிரி மருத்துவ செலவுகளும் குறையும். பண வரவு வந்து அதிகரிக்கும். தாராளமாக உங்கள் கையில் பணம் வந்து புழங்க ஆரம்பித்து விடும். ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. ஆனால் கை மேலே பலன் தரக்கூடியது. ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.